அடிச்சு தூக்கி ஆணியில மாட்டுவேன்.
வேண்டாம் பிரதர், வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், இந்த வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க தயவு
அடிச்சு தூக்கி
அமைதியா
செய்து.
ஆணியில மாட்டுவேன் அவனை பொறுத்த வரைக்கும்.
வாய் பிரதர், கொஞ்சம் அமைதி, கொஞ்சம் அமைதியா.
வேண்டாங்க பிரதர், எக்ஸ்ட்ரீம் போகாதீங்க பிரதர்.
இங்க சூழ்நிலை புரிஞ்சுக்கிடல. இப்ப நீங்க இப்படி பேசுறதுனால எல்லாருக்கும் முட்டு கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கு.
இங்க பாருங்க, விக்டிம் கார்டு பிளே பண்ற வரைக்கும்.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
டேய் டேய் ரிச்சர்டு, முடிஞ்சா நீ பண்றா பாக்கலாம்.
பிரதர் இல்ல
நீ முடிஞ்சா ப-
நீங்க
பிரதர், நீங்க சும்மா இருங்க பிரதர்.
பண்றா.
சூழ்நிலை புரிய இப்படி பேசிட்டு இருந்தா எனக்கு இப்ப நம்ம உங்களை
ஒரு சூழ்நிலை கிடையாதுங்க.
வேண்டாம்.
நான் அதில் இங்க பாருங்க, நான் இங்க பாருங்க, வீட்டு நான் வந்து வீட்டை விட்டு வெளியே வரும்போது மான மரியாதை எல்லாம் கழட்டி போட்டு தான் வெளியே வருவேன்.
டிஃபைன் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் ஆச்சு.
இருக்கட்டுங்க ஐயா. உங்களுக்கு அது உங்கள் தேவனுடைய நாமம் தெரிஞ்சால் போடுங்க ஐயா. அப்பா பேர் கேட்டால் அப்பான்றீங்க, ஆயா பேர் கேட்டால் ஆயா, பொண்டாட்டி பேர் பொண்டாட்டி, பொண்டாட்டி பேர் பொண்டாட்டி மட்டும் சொல்லாதீங்க. ஆயா பேர் ஆயான்னு சொன்னால் பொதுவாகிடும், பொண்டாட்டி பேர் பொண்டாட்டிங்கன்னா பொதுவாக பொண்டாட்டி ஆகிடுங்க ஐயா.
வேசி மோனை, உன் பொண்டாட்டி தான் ஊர் மேய்வா. பொண்டாட்டி உன் பொண்டாட்டி பாண்டிச்சேரி பீச்சில் ஊர் மேய்ஞ்சிட்டு இருக்கான் அவன் பொண்டாட்டி. அவளை போய் தேடு வேசி மோனை, வேசி மோனை,
Thank you, Holy Ghost. Shaka, Laba, Rika, Labo, Sheke, Tere, Lere, Mal, Barbolo, Shikilia, Torokol, Briatro, Rema, Shika, Labo, Rika, Tarabo, Shedeleri, Antonalaraba, Re, Malbra,
வேசி மோனை, உனக்கு தான் பொண்டாட்டி இல்லாமல் அலையுதியாமே. வேசி மோனை, அனாதை பயல. உன் பொண்டாட்டியை பாண்டிச்சேரி பீச்சில் விட்டு நீ எங்கே பிடுங்கிட்டு இருக்கான்? உங்கள் அம்மா சைனாக்காரன்ட படுத்தன்னு ஒன்று பெத்தா, அதனால தான் மூக்கால பேசுதா. ஆ வேசி மோனை, அட தேவடியா மோனை, தேவடியாவுக்கு பிறந்த தேவடியா மோனை, என்னல கட்டுக்கதை விட்டுக்கிட்டு இருக்கா தேவடியா மோனை. நீ வேணா உனக்கும் உன் பொண்டாட்டிக்கு வேணா ஐம்பது வயசு வித்தியாசம் இருக்கும் தேவடியா மோனை. ஆ சும்மா தெருவில் போயிட்டு இருந்த ஒரு பொம்பளையை தான் பிடிச்சி கல்யாணம் முடிச்சு வச்சிருக்கிய தேவடியா மோனை. தேவடியா மோனை, உன் பொண்டாட்டியை ஊர் மேய விட்டுட்டு இங்கே வந்து பேசுற தேவடியா மோனை. ஆ உங்கள் அம்மா ஊருக்குள்ளே மேய்ஞ்சி இந்த பாண்டிச்சேரி பீச்சில் போய் கண்டவங்க கூட படுத்து ஒன்று பெற்றிருக்கா தேவடியா மோனை. நீலாம் பேச தகுதியால இருக்க உனக்கு தேவடியா மோனை.
Calbrian, Rikri, Kurokria, Torobo, Shekalaba, Rika, Taraba, Shelaraba, Re, Malbra, Calbro, Shikliera, Torokol, Bro, Rema, Laka, Tarabo, Sheke, Labarabalare, Antanala.
Pondicherry பீச்சில் வேசி வேசிக்கு பிறந்த வேசி மோனை, உனக்கு ஏதாவது தெரியுதால? பைபிள் ஒழுங்கா வாசியில் வேசி மோனை. தேவடியா மோனை, வயசு எங்களுக்கு எத்தனைன்னு தெரியுமால தேவடியா மோனை. முன்ன பின்ன பார்த்ததே கிடையாது. உங்கள் அம்மா தான் ஊர் ஃபுல்லாக மேய்ஞ்சி சைனாக்காரனுக்கு ஒன்று பெற்றிருக்கா தேவடியா மோனை. பீச்சில் கடலை வித்துட்டு அலைஞ்சாலும் உங்கள் அம்மா ஆ பல பல பேர்கிட்ட படுத்து உங்கள் அம்மா ஒன்று பெற்றிருக்கா தேவடியா மோனை. புண்டா மோனை, தேவடியா மோனை, ஏதாவது தெரியுமால தேவடியா மோனை. தேவடியாளுக்கு பிறந்த தேவடியா மோனை. இருபத்தஞ்சி வயசு வித்தியாசம் எப்படி தெரியும்? இப்படி தான் நீ பைபிளை பிரட்டிட்டாலே தான் ஒன்லி ஜீசஸ் தேவடியா மோனை. நீ வணங்குறது கள்ள கிறிஸ்துவ தேவடியா மோனை. பைபிளை துடைக்க உனக்கு எந்த அருகதையும் கிடையாது தேவடியாவுக்கு பிறந்த தேவடியா மோனை. பாண்டிச்சேரி பீச்சில் கள்ள தொடர்புக்கு பிறந்த கள்ள தேவடியா மோனை, உன் அம்மாட்ட கேளு உன் அப்பன் யாருன்னு. ஆ சைனாக்காரனுக்கு தான் பிறந்திருப்பான்னு நினைக்கிறேன் உன் அப்பன். அதனால தான் அப்படி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கா புரியாத பாஷையில் தேவடியா மோனை. ம் உங்கள் அம்மா நல்லா சைனாக்காரனுக்கு நல்லா வாய் போட்டிருக்கா தேவடியா மோனை. அந்த குரூப்பில் கிண்டி குண்டி கிழிஞ்சு நல்லா மருந்து போட்டு வந்திருக்கான் தேவடியா மோனை ஆற்றிட்டு. அங்கே மயிரை பிடுங்க ரிமூவ் பண்ணால் தேவடியா போனேன். உன் உன் மரியாதையெல்லாம் அங்கே கெட்டு போயிட்டுல தேவடியா மோனே. குண்டியில் வலி தாங்க முடியாமல் தான் குண்டி கிழிஞ்சு போய் இங்கே ரிமூவ் பண்ணி விட்டான் தேவடியா மோனே.
Raba, Shimli Kribri Karabo Raka Tarala Shela Kara Katiri Albro Malbrahal Broko Lika Ragadala Rian Tanalara Al Braka Lakatere Ragadala Raba Sheke
தேவடியா மோனை சமாளிக்காத. பீச்சில் இவன் கூட உன் அம்மா படுத்து தானே ஒன்று பெற்றிருக்கா தேவடியா மோனை. உனக்கு பல அப்பன் உண்டு. உன் அம்மாட்ட போய் கேளு உங்கள் அப்பன் யாருன்னு, புரியுதா? இங்கே ஒருத்தன் சுற்றிட்டு இருக்கான், அவன் தான் அவங்க அப்பனான்னு சந்தேகமாக இருக்குது தேவடியா மோனை. ஒன்லி ஜீசஸ்காரன் உன் பொண்டாட்டியை நல்லா ஆட்டையை போட்டான். ஆ இங்கே நீ பேசணும் பேசணும்னு ஒன்லி ஜீசஸ்காரன் உன் பொண்டாட்டியை தார வார்த்துட்டியல் தேவடியா மோனை. உங்கள் அப்பன் பாசம் வருது பார்த்தியா தேவடியா மோனை? உங்கள் அப்பன் சைனாக்காரன் பாசை, உங்கள் அப்பன் பாசம் வருது பார்த்தியா? ம் சைனாக்காரனுக்கு தானே உங்கள் அம்மா படுத்தா. ம் தேவடியா மோனை, சைனாக்காரன் மோனை. இல்லை கடலை வித்த தேவடியா மோனை. இல்லை அடுத்தவங்களை பற்றி பேசி உன் பொண்டாட்டியை விட்டியல. உன் பொண்டாட்டி இங்கே ஃபுல்லாக ஊர் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கா, அவளை போய் ஃபஸ்ட்டு கண்டுபிடி. உன் அம்மாயும் சைனாக்காரன்ட்ட ஊர் சுற்றிட்டு அலைதாலாம் இன்னொன்றுக்கு ட்ரை பண்ணிக்கு போய் பாரு என்ன தேவடியா மோனை. கதை எழுத போல ஏதாவது படத்துக்கு கதை எழுத போ. நீலாம் பைபிளை பற்றி பேசக்க அருகதே இல்லை தேவடியா மோனை. உங்கள் அம்மா நல்லா பீச்சில் நல்லா பாண்டிச்சேரி பீச்சில் சுற்றும் போது ஏதோ சைனாக்காரனுக்கு பிறந்த தேவடியா பையன் நீலாம் பேசலாமல தேவடியாவுக்கு பிறந்த தேவடியா மோனை. நல்லா சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது உங்கள் அப்பா வந்து சைனாக்காரன் எப்படியோ சோழியை பார்த்துட்டான் உன் அம்மையை.
Leba Riba Lama Shadalaraba Rena Lako Riba Shegadaraba Rema Laka Taraba Shelbri Aturo. Thank you Holy Ghost, thank you Holy Ghost. ஒவ்வொரு பிள்ளைகள் மேலேயும் உம்முடைய ஆவியானவர் நீர் ஒவ்வொருவரோடும் ஆண்டவரை நீர் வழி நடத்துகிறதற்காய் நன்றி, நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் காலையில என் அன்பு தேவ பிள்ளைகளே எழும்பி நீங்கள் அந்நிய பாஷையை நீங்கள் பேசுங்கள்.
தேவடியா மோனை. உன் பொண்டாட்டி எங்கெல்லாம் விட்டா? பொண்டாட்டி இல்லாமல் ஒத்தையில கடந்து புலம்பியல பைத்தியக்காரன் ஆயிட்டால. இல்லை நீ உண்மையில பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில இருந்து தான் வெளியே வந்திருக்கால. சொன்னதே சொல்லிட்டு இருக்கல தேவடியா மோனை. முழு பைபிள்லையும் திருத்துவம் இருக்குல்ல தேவடியா மோனை. பைபிளுங்கிற பேரே உச்சரிக்காத. நீ கள்ள கிறிஸ்தவன் வணங்குதா, நீ உண்மையான கிறிஸ்தவனே கிடையாது ஃபர்ஸ்ட்டு, புரியுதா? நீ உண்மையான கிறிஸ்தவனே கிடையாது. நீ வந்து சைனால இருந்து எவனோ வந்திருக்கான் பார்த்துக்க பாண்டிச்சேரிக்கு சுற்றி பார்க்க. அப்போ உங்கள் அம்மாக்காரி அங்கே லாந்திட்டு இருந்திருக்கா. உன் ஹிஸ்ட்ரி அதான். அதனால முந்தானியை விரிச்சையில் நீ பிறந்தவன். அதனால தான் பைத்தியம் பிடிச்சி அலையுதா பைத்தியக்கார தேவடியா மோனே. ஆனால் சைனா கள்ள தொடர்பு மனம் திரும்புடா, சைனா கள்ள தொடர்பு மனம் திரும்பு, புரியுதா? உங்கள் அப்பன் யாருன்னு கண்டுபிடி. அவன் எங்கள் சைனாவில் சுற்றிட்டு அலைதானோ. கொரோனா டைமில் போனவன் தான் இன்னும் வரல. உங்கள் அப்பனை கண்டுபிடிச்சு பாருல தேவடியா மோனே. இல்லை உன் அம்மா மாவு ஆட்டிகிட்டு இருக்க சொல்ல சைனாக்காரன் வந்து உன் அம்மையை செஞ்சுருக்கான், புரியுதா? அதனால் அவன் போகும்போது ஒரு கிரைண்டர் வாங்கி கொடுத்துருக்கான். அதில் இருந்து நீ ஒரு கிரைண்டராக ஆயிட்டா பற்றி, புரியுதா? உன் அம்மா வாங்கி தந்த கிரைண்டர் உன் வீட்டில் தான் கிடக்கு. அதுக்கானதுன்னு நீ வாயில் வேற மாவாட்டிகிட்டு இருக்கா தேவடியா மோனே. தேவடியாளுக்கு பிறந்த தேவடியா மோனே, மனம் திரும்புடா தேவடியா மோனே. அடா தேவடியா மோனே, உன் பொண்டாட்டி ஊரு ஃபுல்லாக மேய விட்டுட்டு தேவடியா மோனே அடுத்தவங்கள பற்றி பேசுதா. என் பொண்டாட்டிலாம் என் கூட தான் இருக்கா, உன் பொண்டாட்டி தான் ஓடிட்டா, புரியுதா? உன் டார்ச்சர் தாங்க முடியாமல் ஓடிருப்பா தேவடியா மோனே. உனக்கு பண்ண முடிஞ்சிருக்காது, நரம்பு எந்திரிச்சிருக்காது தேவடியா மோனே. நரம்பை உன் அம்மகாரி கட் பண்ணி விட்டாளா ஊர் மேஞ்சையினால?
பீச்சில் போய் டெய்லி ஊர் மேய்ஞ்சிட்டு தண்ணியை சரக்கு அடிச்சுட்டு போகிற வர பிள்ளைகள்லாம் கையை பிடிச்சி இழுத்துருக்கா தேவடியா மோனை. தேவடியாளுக்கு பிறந்த தேவடியா மோனை, மனம் திரும்ப தேவடியா மோனை.
அந்நிய பாஷையை பேசுங்க. ஷாமா லீகா ராபோ லீகா ராபோ ஷேகே லேகா ரா பேசுங்க. நீங்க பேசிக்கொண்டே இருங்க. உங்களுக்குள்ள இருந்து ஆவியானவர் டுனாமிஸ் பவர் வல்லமை அது வெளிப்பாடுகளாக வெளிப்படும். தீர்க்க தரிசன நதிகள் வெளிப்படும். ஆவியானவருடைய கிரியை வல்லமையாய் வெளிப்படும். ரேமா ஹத்தேரியான் தனகால் ப்ரோ ஷேகே லேகாடலரபா.
பொண்டாட்டியை ஊர் மேய விட்ட தேவடியா மோகன், நீலாம் பேசலாமால தேவடியா மோனை. ஆ உன் அம்மா சைனாக்காரிக்கு ஒன்று பெற்று எடுத்திருக்கா தேவடியா மோனை. ஆ எப்படி முகமது ஆறு வயசில் ஒரு பிள்ளையை கல்யாணம் முடித்தான், அதே மாதிரி உங்கள் அம்மா வந்து ஏழு எட்டு வயசில் அலைஞ்சிக்கிட்டு இருந்தா. சைனாக்காரன் ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு இருக்கும். அவன் வந்து உங்கள் அம்மா சோழி பார்த்து உன்னை கல்யாணம் முடிச்சு உன்னை சோழி பார்த்து உன்னை பெற்றிருக்கான். புரியுதா தேவடியா மோனை? இங்கே வந்து மெண்டல் மாதிரி பேசிகிட்டு இருக்க பைத்தியக்கார பையில. ஏதாவது நல்லா ஆஸ்பத்திரி பார்த்து பாருல, மனநல பாதிக்கப்பட்டிருக்கு உனக்கு. புரியுதா தேவடியா மோனை? அப்படிதான் மிச்சர் கொடுத்து அவன் பொண்டாட்டி விட்டான்னு நினைக்கிறேன். மிச்சருக்கு ஆசைப்பட்டு விட்டுருப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த பாண்டிச்சேரி சைடில் சரியாக மிச்சர் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். புரியுதா? எவனாவது இந்த சைனாக்காரனுக்கு அவனுக்கு இந்த மிச்சர்லாம் நல்லா பிடிக்கும், இந்த மிச்சர் நூடுல்ஸு. ஆ அதே மாதிரி சைனாக்காரன்ட்ட தான் இவன் பொண்டாட்டி விட்டுருப்பான். ஆ அதனால தான் இந்த வாய் பேசுதான். பொண்டாட்டி இல்லாமல் பைத்தியம் ஆகிட்டான் பிரதர். இவன் பொண்டாட்டி இல்லாமல் பைத்தியம் ஆகிட்டான், வேற ஒன்றும் இல்லை. அந்த குரூப்பில் குண்டி கிழிஞ்சு போய் என்ன எடுத்து விட்டான், ரிமூவ் பண்ணி விட்டான். அங்கே பேச துப்பு இல்லை, துப்பு கட்டவனுக்கு இங்கே வந்து பிடுங்கிட்டு இருக்கான், பிடுங்கி மயிராண்டி. தேவடியா மோனை, உன் பொண்டாட்டியை ஊர் மேய விட்டு அடுத்தவன்ட்ட சொல்லியோ தேவடியா மோனை. பொண்டாட்டி இல்லாமல் நல்லா தண்ணியை போட்டுட்டு உனக்கு இதே வேலையும் ஜோலியுமா தான் இருக்குனால ஃபுல்லாக நாள் ஃபுல்லாக இதே பேசிகிட்டு இருப்பியோ துளுக்கு தேவடியா மோனை. துளுக்கணும் நீனு ஒன்று தான்ல தேவடியா மோனை.
உங்களுக்குள்ள இருந்து சுகமாக்குற வல்லமை வெளிப்படும். எல்லாம் உங்களுக்குள்ள இருக்கிற இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ள இருந்து வெளிப்படுவார். ரேகாடலரா ஷடலரபா ரிகடல ரியான் தனலரபா. ஒரு மணித்தியாலம் பேசுங்க, ஒரு மணித்தியாலம் இல்லைன்னா ரெண்டு மணித்தியாலம் பேசுங்க, ஏன் ஒரு நாள் ஃபுல்லாக பேசிக்கிட்டு இருங்க. கர்த்தருடைய வல்லமை எல்லா இடங்களிலும் வெளிப்படும். ஆமேன். தீர்க்க தரிசனம், நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன். ராபா ஷேகே லீகா ராபா ஷடல ரபா ரெகடல ரியான் தனல ரபா. இதை மட்டும் பேசுங்க, நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில டெவலப் ஆயிருவீங்க. ராமா ஷியான் தரியால் புரோக்கோ.
உன் பொண்டாட்டி வேறவங்க கூட சுற்றிட்டு இருக்கால, என் பொண்டாட்டி என் கூட தான் இருக்கா தேவடியா மோனை. உன் பொண்டாட்டி தான் வேறு இடத்துல சுற்றிட்டு இருக்கா, சைனாக்காரனுக்கு பிறந்த தேவடியா மோனை. உன் அப்பன் யாருன்னு ஃபஸ்ட்டு கண்டுபிடில, அப்பன் பேரே தெரில, நீ அடுத்தவங்ககிட்ட கடவுளுடைய பேரை கட்டுட்டு இருக்கா. அப்பன் பேரை ஃபஸ்ட்டு கண்டுபிடில தேவடியா மோனை. சைனாக்காரனுக்கு பிறந்த சைனா தேவடியா மோனை. சைனா தேவடியா மோனை. உன் பொண்டாட்டி ஊர் ஃபுல்லாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கா, அங்கே பாண்டிச்சேரி பீச்சில் அலைஞ்சிக்கிட்டு இருக்காளாம். ஆ எங்கேயா மிச்சர் கிடைக்குமான்னு. மிச்சருக்காண்டி தானே நீ அவளை ஒதுக்கி விட்டுட்டா தேவடியா மோனை. ம் உங்கள் அப்பனுக்கும் உங்கள் அம்மைக்கும் கிட்டத்தட்ட ஐம்பது வயசு வித்தியாசமா, உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும் எழுபது வயசு வித்தியாசமா தேவடியா மோனை. நீ ஒரு கிழட்டு தேவடியா மோனே, கிழட்டு தேவடியா மோன், சைனா தேவடியா மோனை.
நான் ஒன்றுக்காகாத பாண்டிச்சேரி பீச்சில் பிறந்த கள்ள தொடர்பில் பிறந்த தேவடியா மோனை. உன் பொண்டாட்டி எங்கே விட்டா அதை தேடலை தேவடியா மோனை. மற்ற எல்லாருக்கும் பொண்டாட்டி இருக்குது, உனக்கு மட்டும் பொண்டாட்டி இல்லை பார்த்தியா? உன் பொண்டாட்டி உன்னை குண்டிலே மிதிச்சிட்டு எஸ்கேப் ஆகிட்டாலாமே தேவடியா மோனை. நீ இப்படி வாய்ஸ் மெசேஜ் போட்டால் அவள் அப்படி தான் ஓடுவா தேவடியா மோனை. தேவடியாளுக்கு பிறந்த தேவடியா மோனை, சைனாக்கார தேவடியா மோனை, மனம் திரும்ப தேவடியா மோனை. மத்தியானம் குண்டி கிழிஞ்சு போய் ரிமூவ் பண்ண தேவடியா மோனை, பைந்தாங்களி தேவடியா மோனை. நேரில் நேரில் மட்டும் இருந்தால் உன் வாயை கிழிச்சிருப்பேன் தேவடியா மோனை. நேரில் கிடைக்க மாட்டேங்க, எங்கே இருக்க உன் அட்ரஸை மட்டும் அனுப்பல தேவடியா மோனை.
Thank you, Holy Ghost. Shaka, Laba, Rika, Labo, Sheke, Tere, Lere, Mal, Barbolo, Shikilia, Torokol, Briatro, Rema, Shika, Labo, Rika, Tarabo, Shedeleri, Antonalaraba, Re, Malbra, Calbrian, Rikri, Kurokria, Torabo, Sheka, Laba, Rika, Taraba, Shelaraba, Re, Malbra.
உன் அட்ரஸை மட்டும் அனுப்பல ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா தேவடியா மோனை. உன் அட்ரஸை மட்டும் அனுப்பு, நான் வாரேன் அங்கே. பொண்டாட்டி வாயில தான் இப்போ விட்டுக்கிட்டு இருக்கேன் தேவடியா மோனை. அவன் உன்னை தேடி தேடி தான் அலைஞ்சிட்டு இருக்கான் தேவடியா மோனை. பீச்சில் இருக்கா பாரு தேவடியா மோவா. அண்ணன் பாரு அண்ணன் பாரு, எல்லாத்துக்கும் பந்து பிறக்கி போட்டுட்டு இருக்கா பாரு தேவடியா மோவா. தேவடியா மோனை ஓடிரு சேக்கி உள்ள உப்பான ஓலி ஐக்கோ தேவடியா மோனை. ஒரு அப்பனுக்கு ஆத்தாளுக்கு பிறந்திருந்தா உன் அட்ரஸை கூட்டல தேவடியா மோனை. பாண்டிச்சேரியில் ஆட்கள் இருக்குது, அங்கே வச்சு உன் சோழியை முடிக்கலன்னு பாருல தேவடியா மோனை. ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா அட்ரஸை காட்டல தேவடியா மோனை. ஃபோன் எடுல தேவடியா மோனை. ஃபோன் பண்ணிட்டு இருக்கோம்னா ஃபோன் எடு தேவடியா மோனை. உன் பொண்டாட்டியை ஊர் மேயை விட்டு அடுத்தவங்களை எல்லாரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். என் பொண்டாட்டி என் முன்னால தான் இருக்கா, உன் பொண்டாட்டி தான் கண்ணில் தேவடியா மோனை. உன் பொண்டாட்டி உன் கூட இருக்கால செரிக்கும் இல்லை, அதை பாரு தேவடியா மோனை. ஃபோன் எடுக்க துப்பு இல்லை, துப்பு கட்ட தேவடியா மோனை. ஃபோன் எடுக்கல ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா.
Rakal bro shikli ratorokal bro rama laka tarabo sheke labarabalare antanalaraba shimli kribri karabo raka taralaraba shela kara katiri al bro malbrahal broko lika ragadala rian tanalara al braka lakatere ragadalaraba sheke leba riba lama shadalaraba rena lako riba shegadalaraba rema laka taraba shelbri aturo. Thank you Holy Ghost, thank you Holy Ghost. ஒவ்வொரு பிள்ளைகள் மேல
அட பாண்டிச்சேரி விபச்சாரி, பாண்டிச்சேரி விபச்சாரிக்கு பிறந்த தேவடியா மோனை. சைனாக்காரன் மோனை, சைனாக்காரனுக்கு தானே பிறந்திருக்க தேவடியா மோனை. கள்ள தொடர்புல பிறந்த தேவடியா மோனை. நீலாம் பேசலாமால? ஒன்லி ஜீசஸ்காரன் உன் பொண்டாட்டி ஆட்டையை போட்டு போயிட்டான், போய் தேடு. வாயில விட்டுட்டு இருக்கான், அவன் பல்லு வேற போயிட்டான், போய் ஆஸ்பத்திரி கூட்டு போ, பல்லு ஆஸ்பத்திரி கூட்டு போ, போ. வேசி மோனை, உன் பொண்டாட்டி அடுத்தவனுக்கு தானே கூட்டி கொடுத்துருக்கா வேசி மோனை. உன்னால் பண்ண முடியாம தானே உன் பொண்டாட்டி ஒன்றிருந்து ஓடிட்டா தேவடியா மோனை. உன் ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக ஏன்டா இருக்குது தேவடியா மோனை. என் பொண்டாட்டி ஏன்டா தான் இருக்கா தேவடியா மோனை. எடுத்துக்காட்டி என்னன்னாலும் பேசு, நோ ப்ராப்ளம் தேவடியா மோனை. உன் பொண்டாட்டி என்ன பாருங்க, டவுசர் இல்லாமல் அலைஞ்சிக்கிட்டு இருக்கா தேவடியா மோனை. கிறுக்கு பிடிச்சி போய் பாண்டிச்சேரி பீச்சில் அலைஞ்சிட்டு இருக்கா. உங்கள் அம்மா ஒரு பக்கம் அலைஞ்சிட்டு இருக்கான் சைனாக்காரனை தேடி. இன்னொன்று உனக்கு தம்பி வேணும்னு ஆசைப்பட்டியாமே தேவடியா மோனை, அதனால அவள் அலைஞ்சிக்கிட்டு இருக்கா, போய் பாரு. அழுற நீ தான் உன் பொண்டாட்டி இல்லாமல் அலைஞ்சிட்டு இருக்க தேவடியா மோனை. அம்மனங்குண்டியாக இருந்து பேசிகிட்டு இருக்க தேவடியா மோனை. எச்சிகளை தேவடியா மோனை. எங்கள் எவ்வளோது பிச்சைக்காரி இருப்பா, அவ கூட போய் படு தேவடியா மோனை. நைட்டு ஃபுல்லாக நல்லா தண்ணியை போட்டுட்டு காலையிலையும் தண்ணியை போட்டு பாண்டிச்சேரியில் வேலை குறைன்னொன்னா நல்லா தண்ணியை போட்டு பேசிகிட்டு இருக்கா தேவடியா மோனை. உனக்கு இதே வேலை ஜோலியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் அப்பன் சைனாக்காரன் இப்படி தான் கண்டவளை செஞ்சுட்டு இப்படி தான் அலைஞ்சிருப்பான் உங்களுக்கு. அவன் புத்தி அப்படியே இருக்கல, அப்பன் புத்தி அப்படியே இருக்க தேவடியா மோனை.
உன் பொண்டாட்டி போய் தேடல தேவடியா மோனே. ஊர் ஊராக சுற்றிட்டு இருக்கலாம், பல பேருக்கு வாய் போட்டுட்டு இருக்கலாம் தேவடியா மோனே. நீனும் போய் வாய் போடு, உனக்கு இதே வேலையாக போச்சுல தேவடியா மோனே. தேவடியாளுக்கு பிறந்த தேவடியா மோனே.
அது
வேண்டாம்
அடிச்சுட்டு வீட்டுக்கு
ஓகே, இருக்கட்டும்
பிரதர்.
அதுக்கப்புறம் தான் அந்த சட்டையை மாட்டுவேன்.
இருக்கட்டும். நான் என்ன சொல்றேன்னா,
பிரதர் நீங்க இது வேண்டாம், நீங்க
உம்முடைய
இப்ப நம்ம எல்லாரும்
பேசாதீங்க. இது
ஆவியானவர் நீர்
உங்கள்ட்ட வந்து நீங்க
நீங்க கொஞ்ச நேரம்
ஒவ்வொருவரோடும்
அமைதியா
அமைதியா இருங்க.
ஆண்டவர் நீர் வழி நடத்துகிறதற்காய்
இருக்கன்னு சொல்ல வேண்டிய சுச்சுவேஷன் வருது. நீங்க அதை
நான்
சரி பேசுங்க
புரிஞ்சு.
நன்றி,
பேசுங்க
பாபி பிரதர்,
நன்றி அப்பா. ஒவ்வொரு
சரி
பாபி பிரதரை
நாளும்
பேசுங்க
கொஞ்ச நேரம் கீழே இருக்கிடலாமா?
காலையில என் அன்பு தேவ பிள்ளைகளே
நம்ம பாபி பிரதரை
பேசுங்க பேசுங்க நீங்க
எழும்பி நீங்கள் அந்நிய
கொஞ்ச நேரம் கீழே இருக்கலாம்.
பேசுங்க நீங்க பேசுங்க
ஹம்,
பாஷையை நீங்கள் பேசுங்க,
நீங்க பேசுங்க.
அப்ப சும்மா இருங்க பிரதர், வேண்டாம் விட்டுடுங்க.
அந்நிய பாஷையை பேசுங்க.
நான் எதுக்கு சொல்றேன்னா வேண்டாம், அவங்கள வந்து நீங்க வர்த்தா பாக்காதீங்கன்றேன்.
ஷாமா லீகா ராபோ லீகா ராபோ ஷேகே லேகா ரா பேசுங்க. நீங்க பேசிக்கொண்டே இருங்க.
வர்த்து இல்ல பிரதர், அவங்க போனா
ஆமா ஆமா,
உங்களுக்குள்ள இருந்து ஆவியானவர்
போவாகட்டியனா, அவங்க
கரெக்ட் கரெக்ட், நீ சொல்றது
துனாமிஸ் பவர்
இருந்தானா இருந்தா கட்டியனா,
கரெக்டு தான். நான் டே வாரத்துல மூணு
வல்லமை அது
தேவையில்லை,
ஷேவிங் பண்ணுவேன், அதான் பார்க்குறேன்.
வெளிப்பாடுகளாக வெளிப்படும். தீர்க்க தரிசன நதிகள் வெளிப்படும்.
ஓகே,
ஆவியானவருடைய கிரியை வல்லமையாய் வெளிப்படும்.
தேவையில்லை, புரிஞ்சிச்சுங்களா?
ரேமா ஹப்தேரியான் தனஹல் ப்ரோ ஷேகே லேகாடலரபா.
இப்ப பாருங்க, நான் நான் வந்து எப்படி பேசுறேன் பாருங்க.
உங்களுக்குள்ள இருந்து
இப்போ நம்ம அப்துல் ஷாம்
நான் வந்து இந்த ஜில்லட்
சுகமாக்குற வல்லமை
சுந்தர் வந்துட்டு அவருடைய
பேசர் இருக்கு இல்லைங்களா
வெளிப்படும்.
தல்வாரை வந்து
எல்லாம்
பிரதர்?
இங்க பாருங்க, அவருடைய தல்வாரை வந்து பாதி வெட்டி நுஸ்கிக்கு தந்துட்டாருன்னு நான் சொல்றேன்.
உங்களுக்குள்ள இருக்கிற இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ள இருந்து வெளிப்படுவார். ரேகாடாலாரா ஷடலரபா ரேகாடல ரியான் தனலரபா.
அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு.
ஒரு மணித்தியாலம்
Very good
நீங்க பேசுறது வந்து வேற மாதிரி இருக்குது,
பேசுங்க, ஒரு மணித்தியாலம் இல்லைன்னா ரெண்டு
very good.
அவ்வளவுதான்.
மணித்தியாலம் பேசுங்க. ஏன் ஒரு
அந்த வார்த்தையை நான்
ம்
நாள் ஃபுல்லா பேசிக்கிட்டு இருங்க.
புரிஞ்சுக்கிட்டேன், அவங்களுக்கு புரியுமா?
கர்த்தருடைய வல்லமை எல்லா இடங்களிலும் வெளிப்படும்.
ஆஹ் அவ்வளவுதான், விட்டுடுங்க, வேற எதுவுமே சொல்ல தேவையில்லை,
ஆ, அப்ப வெரி குட்.
ஆமீன்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான், விட்டுடுங்க.
தீர்க்க தரிசனம், நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன்.
இது நம்ம பேசும்போது கொஞ்சம் கவனமா பேசிக்கணும்.
ராபா ஷேகே லீகா ராபா ஷடல ரபா ரெகடல ரியான் தனல ரபா.
ஏன்னா நீங்க வந்து இப்படி பேசணும்னு எதிர்பார்க்கிறாங்க அவங்க, புரியுதுங்களா?
இதை மட்டும் பேசுங்க, நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில
நீங்க விழுந்து போகணும், நீங்க
பிரதர் இங்க
டெவலப் ஆயிருவீங்க.
மோசமா இருக்கணும்,
பாருங்க, அப்படி
ராமா ஷியான்
உங்களுடைய நிலையை காட்டணும்னு தான் அவங்க அப்படி
பேசி
உம்முடைய
பண்றாங்க.
அது அந்த அந்த கிளிப்பிங்ஸ் அந்த
உம்
ஆவியானவர் நீர் ஒவ்வொருவரோடும் ஆண்டவர் நீர் வழி நடத்துகிறதற்காய் நன்றி, நன்றி அப்பா.
ஃபுட்டேஜை வச்சுக்கிட்டு இவனுங்க என்னத்தை புடுங்குவானுங்க?
ஒவ்வொரு நாளும் காலையில
என்னன்னா பண்ணிக்கிட்டேன் பிரதர், அதுதான்
புடுங்குறத புடுங்கிட்டு போட்டு.
என் அன்பு தேவ பிள்ளைகளே எழும்பி நீங்கள் அந்நிய பாஷையை நீங்கள் பேசுங்கள், அந்நிய பாஷையை பேசுங்க.
நான் சொல்றேன். என்னையே வந்து மிரட்டுறாங்களே, உன் ஆடியோ என்கிட்ட இருக்குது, வீடியோ இருக்குது, நீ எப்படிப்பட்டவன்னு எனக்கு தெரியும் அப்படின்னா போடு, நான் சொல்றேன், அதை நான் பாத்துக்கிறேன்.
ஷாமா லீகா ராபோ லீகா ராபோ ஷேகே லேகா ரா பேசுங்க.
இப்ப கூட சொல்றேன், தைரியமா போடு, உங்களுக்கு தான் அசிங்கம் அது.
நீங்க பேசிக்கொண்டே இருங்க.
டேய், உனக்கெல்லாம் எங்கிட்ட வந்து பைபிள்
உங்களுக்குள்ள இருந்து
உம்
வந்து வச்சு பேசி ஜெயிச்சுட்டு போடா.
ஆவியானவர் டுனாமிஸ் பவர் வல்லமை அது வெளிப்பாடுகளாக வெளிப்படும்.
அதை விட்டுக்கிட்டு ஒருத்தர் வந்தன்னா அவன் கரெக்டாக அவன் பாருங்க, அவன் எப்பேற்பட்ட வேசி மகன்னு பாருங்க.
தீர்க்க தரிசன நதிகள் வெளிப்படும். ஆவியானவருடைய கிரியை வல்லமையாய் வெளிப்படும்.
யார் ரெண்டு பேர்த்துக்கு பிரச்சனை இருக்குதோ, ஏற்கனவே பிரச்சனை இருக்குதோ, இப்போ பிரச்சனை இருக்குதோ, அதெல்லாம் வந்து ஸ்மெல் பண்ணுறது.
ரேமா ஹப்தேரியான் தனஹல் ப்ரோ ஷேகே லேகாடலரபா. உங்களுக்குள்ள இருந்து சுகமாக்குற வல்லமை வெளிப்படும். எல்லாம் உங்களுக்குள்ள இருக்கிற இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ள இருந்து வெளிப்படுவார்.
ஸ்மெல் பண்ணிட்டு அந்த அந்த குறிப்பிட்ட ஒருத்தன் வ வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த அந்த அவனுக்கு எதிராக வந்து பிரச்சனைக்குரிய ஆளுக்கு இவனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விக்டிம் கார்டு ப்ளே பண்ணுறது.
ரேகாடலாரா ஷடலரபா ரிகடல ரியான் தனலரபா. ஒரு மணித்தியாலம் பேசுங்க, ஒரு மணித்தியாலம் இல்லைன்னா ரெண்டு மணித்தியாலம் பேசுங்க.
இதே தான் பொழப்பா வச்சிருக்கிறான்.
ஏன் ஒரு நாள் ஃபுல்லா பேசிக்கிட்டு இருங்க.
அதனால தான் நான் சொல்றேன், இவன் வந்து குடும்பத்தை ரெண்டகம் பண்ற நாதாரி நாயின்னு நான் சொல்ல வரேன்.
கர்த்தருடைய வல்லமை எல்லா இடங்களிலும் வெளிப்படும். ஆமேன். தீர்க்க தரிசனம், நான் தீர்க்க
புரிஞ்சுதுங்களா?
அது உ- அது
இவன் குடும்பத்தை ரெண்டகம்
தரிசனமாய் சொல்லுகிறேன்.
உண்மைதான்
பண்றதுக்கு ஒருத்தன் வருவான்.
ராபா ஷேகே லீகா ராபா ஷடல ரபா ரேகடல ரியான் தரல ரபா.
பிரதர், அது அது உண்மைதான். நேத்து நேத்து எ- ப- நேத்து நான் கீழே இருக்கிறேன், என்னை வந்து எப்படி விக்டிம் பிளே பண்றாருனாக்கா, இவரு புக் ரைடரு, இவர் வந்துட்டு லெனின் ஃபாலோவரு.
இதை மட்டும் பேசுங்க, நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில டெவலப் ஆயிருவீங்க. ராமா ஷியான் தனகல் ப்ரோ. உம்முடைய ஆவியானவர் நீர் ஒவ்வொருவரோடும் ஆண்டவர் நீர் வழி நடத்துகிறதற்காய் நன்றி, நன்றி அப்பா.
நான் வந்து என்னைக்குன்னா சொல்லியிருக்கிறேன், நான் லெனின் ஃபாலோவர் புக் ரீடருன்னு சொல்லிக்கிறேன். சரி, பரிசுத்த வேதாகம் புக்கு தான், ஏன் அந்த புக்கை நீ படிக்கிற?
ஒவ்வொரு நாளும் காலையில என்